மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு, ஓந்தாச்சிமடம், களுவாஞ்சிக்குடி ஆகிய கடற்பகுதிகளில் சிவப்பு நிற நண்டுகள் உயிருடனும் இறந்த நிலையிலும் கரையொதுங்கியுள்ளன. நேற்று மாலை முதல் இன்று காலை வரை குறித்த வகை நண்டுகள் கரையொதுங்குவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ எங்கட கடல் கரையோரமாக இந்த சிவப்பு கால் நண்டுகள் ஒதுங்கி கொண்டிருக்குது. ஆனால் என்னென்னு தெரியாது, இது பல வருஷத்துக்கு பிறகு பல வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் அந்த நண்டுகள் ஒதுங்கி கொண்டிருக்குது. என்ன காரணம், என்னத்துக்காகன்னு தெரியாது. நேற்று அதுக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை புதன்கிழமையிலிருந்து அந்த நண்டு ஒதுங்கி கொண்டிருக்குது. எத்த மாதிரி ஒதுங்குது, உயிரோடைய ஒதுங்குது.
கடற்பரப்பு வந்து கடற்பரப்பில் இந்த நண்டு வித்தியாசமான நண்டு, சிவத்த நண்டு. ஆறு வருஷத்துக்கு முதல் வேறு நண்டு வளர்ந்துச்சு, நீல நண்டு. இது ஒரு புது புதுவிதமான நண்டாக இருக்குது சிவப்பு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் நீலக்கால் நண்டாக அட கரை ஒதுங்கியது. இப்போது சிவத்த கால் நண்டு.
இவ்வாறு நண்டுகள் கரையொதுங்குவதற்கான காரணம் என்ன? துறைசார் நிபுணர்களிடம் நாம் இது தொடர்பில் வினவினோம்.
ஐப்பசி மாத கடைசி பகுதிகளிலே இதுவரை தென்மேற்பருவ பேச்சு காற்று ஓய்ந்து அது வடகிழ் பருவ பேச்சு காற்றாக தனது திசை மாற்றத்தை மாற்றுகின்ற பொழுது கடற்கரையுடனான நீரோட்டமும் கடல் நீரோட்டமும் திசையை மாற்றுகின்றது. இந்த காலப்பகுதியிலே பிரம்மபுத்திரா, கங்கா, இராவட்டி போன்ற இந்திய பெருங் ஆறுகளினாலே கொண்டு வரப்படுகின்ற நன்னீரும் எமது மகாவலி கங்கையினுடைய நன்னீரும் சேர்ந்து கடற்கரையோரமாக, கிழக்கு கடற்கரையோரமாக ஒரு நன்னீரோட்டத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த நன்னீரோட்டம் திருகோணமலையூடாக மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட கடற்கரையினூடாக பாய்ந்து அரபிக்கடலினை சென்றடைகிறது. இந்த நீரோட்ட மாற்றம் ஐப்பசி மாத பகுதிகளிலே ஏற்படுகிறது. இந்த நீரோட்ட மாற்றத்தினாலே கடலினுடைய நீரின் உப்புத்தன்மை மிக அதிகளவில் சடுதியாக குறைவதால் அவற்றை தாங்குதிறனற்ற கடல்வாழ் உயிரினங்கள் இறந்து போவது ஒரு வழமையான நிகழ்வாக இங்கு காணப்படுகிறது. கடந்த ஆண்டு கூட இதே காலப்பகுதியில் கிளாத்தி எனப்படுகிற கற்பாறைகளிலே வாழ்கின்ற ஒரு மீனினம் மிக பெருமளவிலே இறந்து கரையொதுங்கின. இது காலநிலை பருவகால மாற்றங்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்த பொழுதிலும் இதற்கு வேறு காரணங்கள் உண்டா என்பதை கண்டறிவதற்காக நாராவினுடைய ஆய்வாளர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர்.
ඒ කකුළුවෝ සාමාන්‍යයෙන් වෙරළාසන්න ප්‍රදේශවලටත් එනවා. නමුත් වතුරේ ඉන්න නිසා වතුරේ වෙන ඕනම වෙනස්කමක් ඒ අයට බලපාන්න පුළුවන්.
இந்த நண்டுகள் சாதாரணமாகவும் கடற்கரைகளுக்கு வருகின்றன. கடல் நீரில் ஏற்படும் எந்த ஒரு மாற்றமும் அவற்றை பாதிக்க முடியும்.
නමුත් වෙරළාසන්න ප්‍රදේශවලට ප්‍රදේශවල ලවණතාවය, උෂ්ණත්වය නිතරම වෙනස් වෙනවා.
தற்போது பருவ பெயர்ச்சி மாற்றத்தினால் கடலில் தாழமுக்கம் ஏற்படும் போது கட்பாறைகளிலிருந்து சேறு உள்ளிட்ட பதார்த்தங்களுடன் நீர் மேலே வர முடியும்.
නමුත් මේ අවස්ථාවේදී තියෙන විශේෂ දෙයක් නිසා, ඒ කියන්නේ මීට දිග ඊශාන දිග මෝසම මෝසම් සුළං තියෙන නිසා ඒ ඊශාන මෝසම් සුළං කාලයේදී
அதன்போது குளிர்மையான நீரே மேலே வரும். நீர் பிரவாகத்துடன் நீண்ட காலம் படிந்து காணப்பட்ட நச்சு பதார்த்தங்களும் வெளியே வர முடியும்.
වෙරළාසන්න ප්‍රදේශ පැත්තට දියධාරාවන් ගමන් කරනවා.
இதன் மூலம் உயிரினங்களின் சுவாச கட்டமைப்பில் மாற்றம் ஏற்பட முடியும்.
ඉතාම වේගෙන් ගමන් කරනවා. ඒ ගමන් කරනකොට ගොඩබිමට ගොඩබිම ආසන්නයට ආවහම ආපහු ඒ දියවැල් ආපස්සට කැරකෙනවා.
அத்துடன் நச்சு பதார்த்தங்கள் அவற்றின் உணவுடன் உடம்பிற்குள் செல்வதனால் அந்த உயிரினங்கள் உயிரிழக்கும். அத்துடன் தற்போது நிலவும் கடும் மழை காரணமாக ஆறுகளிலிருந்து வரும் நீர் களப்புகளூடாக ஆழமற்ற கடற்பிரதேசங்களுக்கு செல்லும்.
ඒ කැරකෙන වෙලාවට එතන පස මඩ, කියන්නේ පතුලේ තියෙන මඩ කැළඹෙන්නත් පුළුවන්.
அதன்போது உவர்த்தன்மை குறைவடையும்.
ඊට අමතරව ඒ ප්‍රදේශයේ අඩු පීඩන ප්‍රදේශ ඇතිවීම නිසා පතුලේ තියෙන මඩ ගන්න පුළුවන්.
அந்த உவர்த்தன்மை குறைவடைகின்ற போதும் அது கடல்வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ඒ කියන්නේ ලවණතාවය ඒගොල්ලන්ට දරා ගන්න බැරි ප්‍රමාණයකට අඩු වුණොත් ඒ ලවණතාවය වෙනසත් මේ අයට බලපාන්න.